ஷபா, இந்த வீட்டுக்கு வந்ததும் போதும் நல்லவ மாதிரி நடிக்கிறது எம்பிட்டு கஷ்டமா இருக்கு. அதுவும் இல்லாம இந்த சொட்டையங்கிட்ட நடிச்சு ஏமாத்துறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. ஏதாவது ஒண்ணுல கண்டுபிடிச்சதுனால சோழியை முடிச்சு மறுபடியும் உள்ள கொண்டு போய் அடைச்சிருவதுன்னு பக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. சொல்லி வாய் மூடல, வந்துட்டது போலயே. இது அந்த ஆளோட கால் மாதிரி இல்லையே. அடைச்சி நீ ஏன்? நான் கூட உங்க அப்பனோன்னு நினச்சிக்கிட்டு.
ஏம்மா எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் காசு வேணுமா?
ரெண்டாயிரம் ரூபாய் காசு வேணுமா? எதுக்கு?
ஏன் எதுக்குன்னு கேட்டதான் தருவியா? கேட்டா கொடுக்க மாட்டியா?
இத்தனை வருஷம் ஏதாவது ஒன்னால ஒரு பிரயோஜனமாவது இருக்குன்னு சொல்லி கொடுத்தேன். ஆனா அதுக்கு தான் எதுக்கும் துப்பு இல்லாம ஆயிப்போச்சே. அப்புறம் என்னத்துக்கு உனக்கு ரெண்டாயிரம் ரூபா?
ஆ அப்ப காசு தரப்போறியா இல்லையா?
அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது. நீ உனக்கு இதுல காசு வேற கொடுப்பாங்களா? காசு
ஏம்மா எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வேணும் குடு.
குடு குடு குடுன்னா இங்க என்ன கொடுத்தா வச்சிருக்கிற குடுக்கறதுக்கு?
ஏன் அப்பா கிட்ட இருந்து ஆட்டையை போட்டல்ல, அதுல இருந்து எடுத்து கொடு.
கட்டப்ப பிஞ்சு போயிரும் பிஞ்சு சொல்லிவிட்டேன். என்னமோ இவன் சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுத்த மாதிரி இருக்கிறத எடுத்து கொடுவேன். ஒழுங்கு மரியாதையை ஓடி போயிரு.
இப்ப நீ ஏன் ரெண்டாயிரம் தரியா இல்ல நானே எடுத்துக்கிட்டு போயிருட்டேன்?
எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போடா. உனக்கு அம்புட்டு தைரியம் இருந்துச்சுன்னா காசு மேல கையை வச்சு பாரு. வச்சு பார்த்ததுக்கு அப்புறம் நீ உசுரோட இந்த வீட்டுல இருப்ப. போனா போகுதுன்னு உன்னை வெளியே கூட்டிட்டு வந்தேன். இல்லைன்னு வச்சுக்க அப்படியே மறுபடியும் உள்ள கொண்டு போய் அடைச்சு போடுவேன். ஒழுங்கு மரியாதையா போய் சேர்ந்துரு சொல்லிட்டேன்.
அவ்வளவுதானே, உன்னால காசு தர முடியாது அப்படிதானே?
ஆமாண்டா ஆமா, காசு தர முடியாது. பொறுக்கி பயலுக்கு பேச்ச பத்தியா பேச்ச போட. நம்ம ஜல்லிக்கு பத்து ரூபாய்க்கு பிரோஜனம் கிடையாது. வந்துட்டான் காசாமல காசு. ஏதோ இவனால தான் சம்பாரிச்சு கொடுக்கறதுக்கு ஒரு துப்பு இல்லை. சரி கல்யாணம் பண்ணி கொடுத்ததுலயாவது ஏதாவது ஒன்று கறந்து வைப்பான்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லை. வந்துட்டான். ஆத்துல போடுறதா இருந்தாலும் அளந்து போடணும். தண்டத்துக்குன்னு சோறு தான் போட முடியும், காசுமா கொடுக்க முடியும்? வேணும்னா உழைச்சி தின்னு, இல்லையா நாலு வீட்டில் போய் பிச்சை எடுத்து தின்னு. வந்துட்டான் இப்பதான் காசு காசுன்னு. ஏதோ இதுக்கு காசெல்லாம் கொடுத்து ஓரளவு பெருசாக கொண்டு வந்ததுக்கப்புறம் இதை வச்சு ஏதோ வரதட்சணைன்னு சொல்லி எதையாவது ஒன்று பண்ணி நம்ம குடும்பத்தை ஓட்டிடலான்னு பார்த்தா அதுக்கும் துப்பு இல்லாமல் ஆக்கிருச்சு. இதில் பார்த்தா வந்துட்டான் பெருசாக. என்னடா அழகா குடிக்குது பாருடா தம்பி.
அம்மா அம்மா நான் குடுக்கறேம்மா, நான் குடுக்கறேம்மா.
ஏய் கம்மு நீரு, நான் தான் கொடுத்துட்டு இருக்கேன்ல.
ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா.
நாய்க்குட்டிங்கெல்லாம் சாப்பிடும் போதெல்லாம் போய் விளையாடக்கூடாது, அப்புறம் அதுங்களுக்கு கோவம் வந்துடும், கடிச்சு போடுவோம். கம்முன்னு இரு, அம்மா கொடுத்துட்டு இருக்கேன்ல.
அம்மா நாங்க மட்டும் கொடுக்கும்போது சும்மா ஒரு கிண்ணத்துல பால் ஊத்தி கொடுப்ப, நீ மட்டும் இப்ப பால் புட்டியில ஊத்தி கொடுக்கற.
குழந்தைடா, சின்ன பிள்ளைங்கல்ல, நீயும் குழந்தையா இருக்கும்போது இப்படித்தான் அம்மா கொடுத்தேன்.
அடியே மணி ஆகி போச்சுடி, சோத்த போடு சோத்த போடு.
ஆமா சோத்த போடாமல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், பார்த்துட்டு தானே இருக்க, போய் போட்டு தின்னு போ.
ஏடி மணி ஆகி போச்சுடி, வேலைக்கு போடி. வேலைக்கு போனாதான் காசு, அப்பதான் உட்காந்து சோறு திங்க முடியும்.
எல்லாரும் உக்காந்தான் சோறு தின்னுவாங்க, படுத்துக்கிட்டா சோறு திம்பாங்க. போட்டு தின்னியா போயா. ம் ம் பாவம் பிள்ளைக்கு பாலை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்ல.
அநியாயம் பண்றடி, அநியாயம் பண்ற. நேத்து ஏதோ இந்த தேள் கொடுத்துக்கிட்டது உன்னை காப்பாத்திச்சுன்னு ஒரே காரணத்துக்கோசரம் இதை தூக்கி மேல வச்சுக்கிட்ட.
ஒழுங்கு மரியாதை போயிட்டு சோத்தை போட்டு வா, எனக்கு மணி ஆகி போச்சு.
யோ கம்முனு போயா.
இப்ப போட்டு தர முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது.
ச்சே, நாய்க்கு இருக்க மரியாதை கூட இந்த வீட்டுல சம்பாரிச்சு போடுற மனுஷனுக்கு இல்லாம போயிருச்சு.
யோ சாப்பிடலையாயா?
உன் சோத்தை நீயே தின்னு, எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
டே சாப்பிட்டு போ, அதெல்லாம் ஆக்கி வச்சிருக்குல்ல, தினமும் போட்டு கொடுப்பாங்களா?
ஐயம்மா அப்பா கோச்சிட்டு போயிடுச்சுமா. என்கிட்ட குடும்பம் என்கிட்ட குடும்பம் நான் கொடுக்குறேன்.
அவங்க அப்பா சோத்தை போட்டு கொடுக்குற சொல்றாரு, போட்டு கொடுக்க வேண்டியதானே நீ? அதுக்கெல்லாம் வலிக்கும், இது மட்டும் உனக்கு இனிக்குமா?
அம்மா எல்லா நாளும் பள்ளிக்கூடம் போகும்போது தான் நீ வந்து அனிதாவை கொஞ்சம் விட மாட்டேங்கிற. இன்னைக்கு லீவுமா, சனி ரெண்டு நாள் வந்து நான் கொண்டு வச்சுக்கிறேம்மா.
பாவம் முறைச்சிக்கிட்டு போறது வேற. இந்தா இதை பார்த்து கொடு, நான் தான் போயிட்டு வந்துடுறேன். யோ மனுஷா நில்லையா? யோ வாயா வாயா, சாப்பிடுவ வாயா, சோறு போட்டு தரேன் வாயா.
எனக்கு ஒண்ணும் வேண்டாம், அதான் அங்க இருக்குல்ல, அதுக்கே போட்டு கொடு, நல்லா சாப்பிடும்.
யோ யோ கோவப்படாதய்யா, வாயா.
எனக்கு ஒண்ணும் வேணாம், நான் கடையில வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
கம்முனு வா.
இந்த வீட்டுல நாய்க்கு இருக்க மரியாதை கூட மனுஷன் எனக்கு இல்ல. நான் போறேன்பா போறேன்.
யோ கடையில் வாங்கி சாப்பிட்றது காசு வேணுமில்லையா?
இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்னு சொல்லி தான் ஏற்கனவே இரநூறுவாய் ஆட்டையை போட்டேன்.
அட பாவி, இரநூறுவாய் ஆட்டையை போட்டுக்கிட்டு தான் இந்த வீரவசனம் பேசிக்கிட்டு இருக்கானா? வரட்டும் வரட்டும், பிடிச்சி கா சாயங்காலம் வச்சு போடு போடுன்னு போடுறேன்.
என்ன அப்ப இன்னைக்கு போயிட்டு நம்ம நாளைக்கு வந்துருவோமானே?
நீயும் வந்து பள்ளிக்கூடம் போகணும்ல,
அண்ணே மூணு நாள் இருந்துட்டு வரலானே.
அப்புறம் உன்னை ஸ்கூல்ல திட்ட மாட்டாங்களா?
உடம்பு சரியில்லைன்னு சொல்லிடலாம்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, அப்புறம் உண்மையாவே உடம்பு சரியில்லாம போயிடும், அப்ப லீவு கொடுக்க மாட்டாங்க. கம்முன்னு இரு, சரியா?
அப்ப பார்க்குக்கெல்லாம் போய் சுத்திட்டு வருவோமானே?
அங்கெல்லாம் போக மாட்டோமா, நேராக போய் குழந்த இருக்குல்ல அந்த அக்கா வீட்டுக்கு போவோம். அங்கே போய் பாப்பாவை பார்த்துட்டு பாப்பாவுக்கெல்லாம் பேர்லாம் வச்சுட்டு துணியெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் சாயங்காலம் சாப்பிட்டுவிட்டு கிளம்பி வந்துடுவோம்.
ம் சரிண்ணே.
உங்கள் அண்ணி என்ன இன்ன வரைக்கும் ஆளை காணோம்?
அண்ணி அண்ணி
ஆ இந்த வந்துட்டேன் வந்துட்டேன்
எல்லாம் தான் நான் எடுத்து வச்சுட்டேன். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா மகா?
வந்துட்டேன் வந்துட்டேன், போவோம் போவோம் போவோம்.
என்ன மகா பண்ணிட்டு இருந்த? நான் தான் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்ல.
எங்க விரவெல்லாம் எடுத்து அங்கே தானே அடுக்கி வச்சுருக்கோம். அதான் மழை எது வந்துருச்சுன்னா நம்ம போகிற நேரத்தில் எல்லாம் நனைஞ்சு போயிடும், அப்புறம் சமைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக போயிடும். அதான் சரின்ட்டு எல்லாத்தையும் அந்த தோப்புரா பையை போட்டு மூடி விட்டேன்.
அதை எதுக்கு நீ பண்ணிட்டு இருக்க? என்கிட்ட சொன்னா நான் வந்து செய்ய மாட்டேனா?
இல்லைங்க செஞ்சு முடிச்சிட்டேன்.
கம்முன்னு இரு மகா, அதை இதுன்னு பண்ணிட்டு இருக்காம.
அவ்வளோதான் அவ்வளோதான், போகலாம்.
உன் பூமாரி கொஞ்சம் நவுந்து உட்காரு, அண்ணி உட்காட்டும். பார்த்து ஏறுமா, பார்த்து. சரியா போமா?
ஆ போகலாங்க.
பிள்ளைங்க எல்லாம் கிளம்பிட்டாங்களா என்னன்னு வேற தெரியல. இன்னைக்கு தான் வாரேனாங்க. ஃபோன் போட்டு பார்ப்போம்.
ஹலோ எம்மாடி, எங்கம்மா கிளம்பிட்டீங்களா?
அப்பா சொல்லுங்கப்பா. ஆ கிளம்பியாச்சுப்பா, இப்போதான் வீட்டிலேருந்து கிளம்பணும்.
என்னம்மா மணி ஆகி போச்சு, இப்ப கிளம்பி எப்ப வர்றது?
சாமி அண்ணாவை கூட்டிக்கிட்டு அங்கே வண்டி இருக்குப்பா, வண்டியில் தான் வரோம், அதனால் வந்துடுவோம்.
எம்மாடி அஞ்சு மாசம் வேறம்மா, நீ வேற வண்டியில எங்கிட்ட அலைஞ்சுக்கிட்டு இருக்க. வேண்டான்னு சொல்றேன், ஆனா கேட்கவும் மாட்டிக்கிற நீ.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா, வந்துட்டு வந்துடுறேன்ப்பா. என்னதான் இருந்தாலும் நான் வந்து பார்க்கணும்ல.
என்னமோ ஒன்று பார்த்து சூதானமா வரணும், ரொம்ப வேகமாலாம் ஒன்றும் வர வேணாம், ஸ்லோவாகவே வாங்க சரியா?
ஆ சரிங்கப்பா. அப்பா மேட்டுப்பாளையத்தில் வரும்போதே அண்ணி குழந்தைக்கு எல்லாம் தேவையானதை வாங்கிட்டு வந்துடவா?
ஆ சரிம்மா.
சரிப்பா, நான் அங்கே வந்துட்டு கூப்பிட்றேன்.
ஆ சரி சரி. அப்ப சமையல்லாம் ஆக்கி வைக்க சொல்லிடவா?
அப்பா இல்லைப்பா, இன்னும் வீட்டுக்கெலாம் வரலப்பா. ஏன்னா பூமாரிக்கு வேறு பள்ளிக்கூடம் இருக்குது, அதனால் நாங்கள் அண்ணி வீட்டுக்கு வந்துடுறோம். நீங்களும் அப்படியே அங்கே வந்துடுங்க.
என்னம்மா அப்ப இங்க வரலையா?
டைம் இருந்தால் வந்துட்டு வரோம்ப்பா, ஆனால் இன்னைக்கு நேரம் இல்லைப்பா. அதுவும் இல்லாமல் வாடகைக்கு தானே கார் பிடிச்சிட்டு வரோம். முதல்ல கூட அங்கே பத்திரகாளி அக்காவோட கார் இருந்துச்சு, ஆனால் இப்போ அவங்களும் வேற ஊருக்கு போயிட்டாங்களா, வீடு காலி பண்ணி, அதனால் வாடகை கார்ப்பா, வாடகை ரொம்ப அதிகமாகும்.
சரிம்மா சரி, அப்ப என்னன்னு பார்த்து வாங்க சரியா? நாங்க அப்படியே அங்க வந்துடுறோம்.
ஆ சரிங்கப்பா, சரி வச்சிட்றேன்.
ம் சரிம்மா, சரி பார்த்து வாங்க.
எப்பா தண்ணியே தூக்கிட்டு வர முடியலை. ஏங்க அந்த பைப்புக்காரன்ட்ட சொல்லி வீட்டுக்கிட்டே பைப்பு போட்டு வர சொல்லுங்கள். எல்லார் வீட்லேயும் வீட்டுக்கிட்டே பைப்பு போட்டு தண்ணி வருது. நான் தான் தண்ணிக்கு அங்கே போய் தூக்கிட்டு வரதா இருக்குது.
எதுக்கு தண்ணி தூக்கிட்டு இருக்க?
அப்புறம் பிள்ளைங்களாம் வராங்க, வரவங்களுக்கு குளிக்க வைக்க ஏதாவது தேவைக்கு தண்ணி இல்லாமல் எங்கே போகிறது? அதான் எல்லாத்தையும் ஊற்றி நிறச்சிக்கிட்டு இருக்கேன். மேலே அந்த அண்டாவை எடுத்து வைங்க, அதுலேயும் தண்ணியை ஊற்றி நிறைக்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்,
ஒன்றும் வேண்டாமா? அப்புறம் எப்படி பிள்ளைங்க தண்ணியெல்லாம் புழங்க மாட்டாங்களா? எல்லாரும் வேற வருவாங்கல்ல.
எல்லாரும் இங்க வரல, அங்க மருமக வீட்டுக்கு வராங்களாமா.
அது இங்கே வராமல் அங்கே போகிறாங்களா? ஏங்க அங்கே வீடு வசதியும் இல்லை, ஒன்றும் இல்லை, அதுவே என்னமோ எலி பொந்து மாதிரி இருக்குது. அதுக்கே அவங்க மூணு பேரும் எப்படி தாங்க இருக்காங்கன்னு தெரியல. இதில் இவங்களும் போய் அங்கே உட்காந்துக்கிட்டா என்ன பண்ணுறது? அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அவங்கள இங்கே வர சொல்லுங்க.
பூமாரிக்கு பள்ளிக்கூடம் லீவு இல்லையாமா, லீவு போட்டுலாம் கூட்டிட்டு வர முடியாது. இன்னைக்கு சனி ஞாயிறு லீவுனால, அதுவும் இல்லாம வண்டி வாடகை வண்டியாமா, அது இருக்க இருக்க இல்லை வாடகை அதிகமாகும். அதை இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு கிளம்புற மாதிரி இருக்கும். இங்க வந்து அங்க வந்து அலைய முடியாது, ஒரே தான் அண்ணி வீட்டுக்கு வந்துருங்கப்பா அப்படின்னு இது புள்ள.
நான் அவங்க வராங்கன்னு சொல்லி இல்லை காலையில் சாப்பாடை செஞ்சுப்புட்டு அவங்களாம் இட்லி தோசை சாப்பிடுவாங்களேன்னு சொல்லி இட்லிக்கு மாவு அரைச்சி ஒரு அண்டா வ வழியை வச்சுருக்கேன். இதெல்லாம் அப்புறம் நான் என்னத்தை பண்ணுறது? தூக்கி எடுத்து வெளியே கொட்டுறதா? இல்லைன்னா முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, ஊருக்கு வரேன் ஊருக்கு வரேன்னு சொல்லிவிட்டு இப்போ அங்கே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்புறம் எதுக்கு இங்கே சொல்லணும்? அப்போ இம்புட்டி செஞ்சு வச்சிருக்கேன், நான் என்ன பைத்தியக்காரியா?
யாரு அவங்க என்ன காசு பணமா வச்சிருக்காங்க? அவங்களோட நிலைமையே என்னன்னு நமக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு இப்படி பேசினா என்ன அர்த்தம்? இப்போ ஒன்றும் வீணாக போகாது, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அங்க மருமக வீட்டுக்கு போவோம்.
அங்கே வீடே இத்துளுண்டு, நம்மளும் அங்கே போய் அவங்களும் அங்கே வந்தால் அங்கே எங்கே படுக்க வைக்க இடம் இருக்குது? ஆ
நானும் சொல்லியும் பார்த்துட்டேன். அப்புறம் என்ன பண்றது? ஏதோ ஒன்று பார்ப்போம்.
என்னமோ போங்க, என்னமோ பண்ணுங்க, நம்ம சொல்கிறது யாருக்கும் மண்டையில் ஏறாது.
சரி, இருக்கிறதெல்லாம் எடுத்து ஒரு குண்டான்ல போட்டு டப்பால போட்டு அடை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்புவோம்.
ம் சரி.
அப்புறம் என்ன பண்றது? அவங்கக்கிட்டையும் கையில காசு வேணும்ல. காசு இல்லாத நேரத்துல இங்கேயும் அங்கேயும் அலையிறாங்க. நம்ம மருமவெல்லாம் கூட மாசமா இருக்கிற நேரத்துல வண்டியில அங்கேயும் இங்கேயும் அலையக்கூடாதுன்னு. ஆனா நம்ம புள்ள அவ கடமையை செய்யணும்னு அங்கிருந்து வாரேன்றா. சரி, வந்துட்டு போட்டோம், ஏதோ ஒன்று பண்ணுவோம்.
யோ இங்கே பாரியா, பார்த்தல்ல என் தம்பியை பார்க்கறதுக்கு டோமர் மாதிரி இருந்தான். ஆனால் இப்போ பாரு எவ்வளோ பெரிய வீட்டை கட்டி பிள்ளைக்கும் நகை நட்டெல்லாம் சேர்த்து வச்சிருக்கான்யா. அது மட்டும் இல்லை, கடனுன்னு பெருசாக எதுவும் கிடையாது. ஆனால் நீயும் தான் இருக்க, சொந்த தொழில் பண்ணுறேன் சொந்த தொழில் பண்ணுறேன்னு மொத்தத்தையும் விற்று அழித்து இப்படி ஓட்டாண்டியா ஒன்றுத்துக்கு இல்லாமல் இங்கே வந்து உட்கார வச்சிருக்க. என் தம்பிக்கு மட்டும் கூஜா தூக்கிக்கிட்டு அவன் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தீன்னா நம்மளும் ஒரு வீட்டை வீட்டை கட்டிக்கிட்டு எங்கிட்டே வந்துடலாம். சும்மா அந்த காட்டில் உட்காந்துக்கிட்டு கஷ்டப்படாமல் என்ன சொல்கிற?
ஏண்டி சும்மா இருக்கிறத விட்டுவிட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாத. ஏதோ வந்திருக்கோம், முதல்ல என்ன வேலை எப்படி இருக்கும்னு கூட தெரியல. அதுக்குள்ள நீ வேற படுத்திக்கிட்டு என்னதான் உடம்புல எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு இப்போ மண்ணில் போட்டு புரண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும், எல்லாம் ஒட்டாது.
ஆமாம் ஆமாம், இந்த வாயினாலத்தான் நீ இன்னும் இப்படியே இருக்கிற. ம் ம் உன்னோனைய கட்டிக்கிட்டு நான் தான் பெரும்பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆடுபுறியா? ஏண்டி என்னை கட்டும்போது வெறும் ஒற்றை குச்சி மாதிரி வந்த என் வீட்டுக்கு, ஆனா இப்ப பெருத்த பன்னிக்குட்டி மாதிரி இருக்க. அதுக்கு யார் காரணம்? யார் தீவனம் போட்டது? நானு. என் காசுல அம்புட்டு தீவனத்தையும் தின்னு நீ உடம்பு பெருத்து போயிருக்க, மறந்துடாத.
ஐயோ ஐயோ ஐயோ, இவர் அப்படியே வாங்கி போட்டு தள்ளிட்டாரு. இவர் தள்ளுன தள்ளுக்கு என்னால் இந்த இடத்த விட்டு நகர முடியலை, அந்த அளவுக்கு பெருத்து போயிருக்கேன். வாயை கிண்டாத சொல்லிவிட்டேன்.
எவ்வளவுதான் செய்யி நன்றின்றதே இருக்கிறது இல்ல. எனக்கு இன்னைக்கு ஊட்டிக்கு போற நினப்பே இல்லம்மா. நான் அடுத்த வாரம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு காலையில வண்டிக்கார பையன் வந்து நின்னோனீங்கன்னா என்னப்பா இங்க வந்து நிறுத்தி இருக்க அப்படின்னு கேட்டோன்னு சொன்னா அப்படி. அதுக்கப்புறம் தான் அந்த நேரத்துல பையனை வச்சு கிளம்பணும். ஓ சரிப்பா சரிப்பா. அடுத்த வாரம்னா போக முடியாது, ஏன்னா பூமாரிக்கு ஸ்கூல்ல மீட்டிங் வைக்கிறாங்களாமா. அதான் சரி இந்த வாரம் ரெண்டு நாள் லீவ் இருக்குது, பிள்ளையும் தனியாக விட்டுட்டு போக முடியாதுல்ல, அத்தை எல்லாம் போயிட்டு வந்துருவோன்னு சொன்னேன்ல. சரி சரி அவ்வளோதான், என்ன கிளம்பியாச்சு. இந்தா உள்ள துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கா, கிளம்ப வேண்டிதான்.
அண்ணே, அம்மாவை கூட்டிட்டு போவோமா?
அம்மா வாரேன்னு தான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் அங்கே தோட்டத்தில் வேற தண்ணி பாய்ச்சணும், பூ வேற போட்டிருக்கோம். அடிக்கிற வெயிலுக்கு காஞ்சி கருவாடா போயிடும், ஒன்றுத்துக்கும் பிரோஜனம் இல்லாமல் போயிடும். அதான் நான் இருந்து தண்ணி விடுறேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னுச்சு. நான் சொன்னேன் நீங்கெல்லாம் போயிட்டு வாங்க நான் இருக்கேன்னு. ஆனால் நீ போயா, நீ தான் அப்பா உங்க அப்பாவுக்கு அப்புறம் எல்லாமே, அதனால நீ தான் முன்ன போகணும்னு சொல்லி என்ன அனுப்பி வைக்குது. அப்புறம் என்ன பண்றது? அதுவும் இல்லாமல் இந்த மாடெல்லாம் கிடக்கு. அன்னைக்கு சிம்ரன் அக்கா வீட்டில் விட்டுட்டு போனோம், அவங்க மா எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. அதான் அவங்க கிட்ட சொல்லி விட்டுட்டு போலான்னு பார்த்தேன். அப்புறம் சும்மா எதுக்கு போய் ஒருத்தருக்கு காசு கொடுத்துடலாம் பண்ணிக்கிட்டு நம்ம தான் இன்னைக்கு போய் நாளைக்கு வந்துருவோமே அப்படின்ட்டு தான் சரி நம்மளே போயிருவோம்னு பார்த்துட்டேன்.
சரிண்ணே சரிண்ணே.
என்ன சேலை கட்டி கிளம்புனா என்ன இதை போட்டுக்கிட்டு வந்திருக்க?
இல்லைங்க, காரில் தானே போகிறோம், எதுக்கு சும்மா சேலை, நாளைக்கு விசேஷத்துக்கு கட்டிக்கிறேன்.
பீரோ வலிய சேலை இருந்தாலும் கட்டுறதுக்கு வலிக்கும். என்னமோ பண்ணு போ. டிரைவர் பையில வேற ஆளை காணோம். இந்த போயிட்டு இப்ப வந்துடுறேனே அப்படின்ட்டு போனவன்.
என்னம்மா எல்லாம் கிளம்பியாச்சா? கிளம்பியாச்சுங்கம்மா, நீங்களும் வந்திருக்கலாம். எங்கம்மா வர்றது, நமக்கு எங்க குடுப்பனை இருக்கு எங்கிட்டும் போறதுக்கு வாரத்துக்கு. போயிட்டு வாங்க, அதான் மொட்டை அடிச்சு காது குத்துவாங்கல்ல, அப்ப வேணா எல்லாரும் போயிட்டு வரலாம். <laughs> சரிங்கம்மா.
சத்துமாவுக்கு அந்த தானியத்தெல்லாம் அலசி காய வச்சு உள்ள வச்சிரு, அப்படியே போட்டு வம்பாக்கி வச்சிடாத.
அதெல்லாம் நான் சொல்லி அரைச்சிட்டே வந்துடுறேன்டா, போதுமா?
என்ன அது?
உமாவுக்கு தான் உடம்புல சத்து இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அதான் சத்துமாவுக்கு நம்மளே எல்லாம் வாங்கிட்டு வந்து அரைச்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இந்த நினப்பே இல்லை, அதான் அரைச்சி வச்சிருமான்னு.
சரியா சரியா.
செல்வியே, ஏ செல்வி, செல்வி.
என்னம்மா? ஏம்மா
கூப்பிட்டா வாயை திறந்து அம்மான்னு உனக்கு வாயிலேருந்து வராது. எவ்வளோ நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நேரம் கத்திக்கிட்டு இருக்கேன் செல்வி செல்வின்னு.
எவ்வளோ நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருந்த? நானே இந்த இடத்துல தான் நின்றுக்கிட்டு இருந்தேன், நீ கூப்பிட்டதே நான் உடனே வந்துட்டேன். பொய் சொல்றியாம்மா என்கிட்ட?
அம்மா இதெல்லாம் சரியா சொல்லு. இங்கே வா, உங்க மாமனுக்கும் அத்தைக்கும் இதை கொண்டு போய் கொடு.
ஏம்மா நீ கொண்டு போய் கொடுக்க வேண்டியதானம்மா?
நான் போய் கொடுத்தேனா இது என்ன காப்பியை வச்சா ஏன் டீயை வைக்க வேண்டியதானே, ஏன் பாலை வைக்க வேண்டியதானே, அப்படி இப்படின்னு எதையாவது ஒரு நோட்டம் சொல்லுவோம். அப்புறம் எனக்கு கோவம் வரும், எனக்கு வாய் வேற அடங்காது. அதனால தான் வாண்ட்டை கொடுத்துட்றேன், நீ கொண்டு போய் கொடு.
அப்ப என்கிட்ட மட்டும் சொல்ல மாட்டாங்களா?
இதெல்லாம் மட்டும் தெளிவாக பேசு, ஆனா படிப்புல ஒன்றும் இருக்கிறது இல்ல.
பாருமா, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் இந்த செல்வி தீ குளிப்பேன்.
முதல்ல மேல் குளி, காலையில எந்திரிச்சதுல இருந்து இன்ன வரைக்கும் குளிக்காம திரிஞ்சிருக்க. போடி.
நான் அசிங்கப்படுத்துறதுல அப்படி ஒரு ஆனந்தம். ம்
அட போடி இந்தாடி. சூடு ஆறத்துக்குள்ள கொண்டு போடினா சூடு ஆறி போய் தான் எடுத்துட்டு போவா. அப்புறம் மறுபடியும் சூடு இல்லைன்னு சூடு பண்ணுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அக்கப்பூர் பண்ணுவா.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நானும் பெரிய ஆளா வருவேன், அப்ப பாத்துக்கிறேன்.
முதல்ல அதை ஒழுங்கா எடுத்துட்டு போ. கீழே கீது கவுத்து விட்டு எடுத்துட்டு போவாம எதுங்க இது கவுந்துச்சு அப்படியே உன் முடிய முகரக்கட்டையும் வச்சு அதிலே தேய்ச்சிருவேன்.
ஆ சரிப்பா, சரி. ஆ சரி, வரட்டும் வரட்டும். ஆ பாத்துக்கிறேன். ஆ சரி, வைக்கிறேன். ஆ
என்னங்க மாமா காலையிலே ஃபோன் பண்ணியிருக்காரு, எப்பயும் நேரத்தில் கூப்பிட மாட்டாரு.
நாளைக்கு பிள்ளைக்கு முப்பது கும்பிடுறோம்ல, அதான் இன்னைக்கு மகா வீட்டுல இருந்து எல்லாரும் வராங்களாமா வண்டி எடுத்துட்டு. அதுவும் அங்க வரலையாமா, இங்கேயே நேரா வந்துடுறாங்களாமா. அதான் அப்பா ஃபோன் பண்ணாரு, சாப்பாடுலாம் ஒன்றும் ஆக்க வேணாம், இங்க வீட்டுல அம்மா எல்லாம் ஆக்கி வச்சுட்டாங்க, இந்த வரும்போது நாங்க கொண்டு வரோம் அப்படின்னு.
இங்க வராங்களா? வரட்டும்பா வரட்டும், எல்லா பிள்ளைங்களும் வரட்டும் வரட்டும். அன்னைக்கு வந்துட்டு போனது, அதுக்கப்புறம் வரவே இல்லை.
வீடு வேற வசதி பத்தாது, அவங்கள அங்க வந்து இருக்க சொன்னா அவங்க இங்கே வரேன்றாங்க. இப்ப என்னங்க பண்றது?
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க மாப்பிள்ள, அதான் ஏற்ற வீட்டில் சாந்தி வீடு இருக்கு, அங்கே சொன்னோம்னா அவள் எல்லாமே ரெடி பண்ணிடுவா படுக்க வைக்கிறதுக்கு. அவன் பாதி பேர் அங்கே படுக்க வச்சுக்குவான். எத்தனை பேர் வராங்க?
அதான் மகா அவங்க வீட்டுக்காரு, அப்புறம் ரெண்டு நாத்தனா, அப்புறம் அவங்க புருஷன் எல்லாருமே தான் வராங்களாமா.
அவங்க தானே, சரி சரி, நான் கூட நிறைய பேர் வராங்களோ என்னவோன்னு நினச்சேன்.
எத்த முப்பதுக்கு நம்மளுமே இங்க நாலு பேர்த்த கூப்பிடணும்ல.
ஆ இன்னைக்கு போய் நான் சொல்லிட்டு வரேங்க மாப்பிள்ள. எல்லாரும் வேலைக்கு போயிருப்பாங்க, ஃபேக்ட்ரிக்கு தான் போய் சொல்லிட்டு வரணும். நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரி, இப்ப நாளைக்கு என்ன பண்றது?
கோவிலில் போய் பேர் வைப்போம், நம்ம இங்கே வீட்டிலேயே பேர் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டு இது ஒரு தொட்டில் ஒன்று வாங்கிட்டு வந்து அதில் குழந்தைய போட்டு பேரை சொல்லிவிட்டு தேனை தொட்டு வச்சுட்டு அப்புறம் வரவங்களுக்கு சாப்பாடு கொடுப்போம், அவ்வளோதான்.
ம் சரி சரி.
சரிங்க அத்தை.
சரி இருங்கப்பா, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க அத்தை, போய் சொல்லிட்டு வந்துருங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
என்னங்க மகா வாரா, வரும்போதே இங்கேயே வச்சு சாப்பாடு ஆக்கி போட்டுருவோமா?
கையிலேயே காசு இல்லை. காசு இல்லாத நேரத்துல அதை பண்றேன் இதை பண்றேன்னா என்ன அர்த்தம்? ஆ? நாளைக்கு விசேஷத்துக்கே என்ன பண்றது எது பண்றதுன்னு புரியாம இருக்கு. இப்ப அத்தைக்கிட்டையும் கையில காசு இருக்காது, நம்ம தான் பண்ணி ஆகணும்.
ஏங்க இப்போ குழந்தைய வச்சுட்டு வண்டியில எல்லாம் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்க முடியாது. இங்கே வந்தப்பயே ஆக்கி போட்டோம்னா பரவாயில்லன்னு பார்த்தேன்.
ஆக்கி போடலாம். அவங்க வந்தோடனே நாளைக்கே கிளம்புறாங்களா? கிளம்புறவங்களும் இங்க நம்ம இந்த சாப்பாடு ஆக்குவோமா இல்ல அங்க கட்டுச்சோறு ஆக்கிட்டு உட்காந்துருப்போமா? அதுக்கு ஒரு நாள் பார்த்து ஆக்கி போட்டுக்குவோம். இப்போதைக்கு இந்த விசேஷத்தை முடிப்போம்.
ஏங்க அதை செய்யாமல் விட்டுட்டு அதுவே ஒரு குறையா போயிருங்க.
எப்படி இருந்தாலும் அப்பாவும் அம்மாவும் செய்வாங்க. அவங்க செய்யும் போது நம்ம ஒரு நூறுரூவா இரநூறுவா கொடுத்து அப்படியே பண்ணிடுவோம், ரெண்டு வீடும் சேர்ந்து.
என்னதான் இருந்தாலும் நம்ம பண்ணுறது இல்லையாங்க, அண்ணன் இல்லை.
சப்பா, என் கையில காசு இல்லாத போதுதான் சும்மா அது இது இது அதுன்னு என்னை நொய்யு நொய்யுன்னு போட்டு புடிங்கி எடுப்ப.
ஏங்க ஆஸ்பத்திரிக்கு வந்தவங்க பார்க்கறதுக்கு ஒரு ஆயிரம் ஐநூறுன்னு கையில் வச்சு கொடுத்தாங்க. அது ஒரு மூணாயிரம் பக்கம் இருக்குது. அதை வேணா வச்சு ஆக்கி போடுவோங்க. பாவங்க, அவ்வளோ தூரத்துலேருந்து வராங்கல்ல.
ஷப்பா, எப்படின்னு பார்ப்போம். முதல்ல இந்த விஷயத்தை முடிப்போம், அதுக்கப்புறம் அதை பத்தி யோசிப்போம்.
இதுக்கு சொன்னாலும் புரியாது. நாளை பின்ன அதுவே ஒரு சொல்லுக்கடனாக போயிடும். நம்ம பிள்ளைக்கு நமக்கு எல்லாம் வந்து செய்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தை உண்டான நேரத்தில் கூட போய் செய்யலைன்னா அப்புறம் எப்படி? என்னைக்கு பார்த்தாலும் காசு இல்லை காசு இல்லை காசு இல்லை. என்னைக்கு தான் காசு இல்லைன்னு தெரியுது. இருந்தாலும் இல்லைனாலும் செய்ய வேண்டியது நம்ம கடமை, செஞ்சு தானே ஆகணும். எப்பா பாரு மங்களை பாட்டு தான். இல்லை இல்லைன்னு சொன்னாலே ஒரு நாளில் ஒரு இல்லை பாரு. பொம்பளை பெற்று வச்சுக்கோம், கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கு ஒரு சேர்க்கே இந்த ஆளுக்கு இப்படி வலிக்குது. இந்த பிள்ளைக்கெல்லாம் என்னத்தை போய் செஞ்சு சீர்வரிசை செஞ்சு கட்டி கொடுக்க போறா என்ன? நம்பி ஒரு பிரோஜனமும் இல்லை. புள்ள கொஞ்சம் தலையெடுத்தோன்னே நம்ம வீட்டில் இல்லாமல் வேலை வெட்டின்னு எதையும் ஒன்று பார்த்து வரும்.